ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. பண கஷ்டம், கடன் சுமை, வாழ்க்கையில் எடுக்கும் காரியங்களில் தடைகள், இவற்றில் ஏதாவது ஒன்றாவது இல்லாமல் யாருடைய வாழ்க்கையும் இருக்காது. சிலருக்கு இவை அனைத்துமே இருக்கும். இவற்றிலிருந்து வெளியே வர முடியாத, எப்போது நமக்கு விடிவு காலம் பிறக்கும் என ஏங்கிக் கொண்டும் வருத்தப்பட்டு கொண்டும் இருப்பார்கள் ஏராளம். பணக்கஷ்டம், கடன் சுமை, வாழ்க்கையில் எடுக்கும் காரியங்களில் தடைகள், தொடர் தோல்விகள் மட்டுமன்றி இன்னும் வெளியில் சொல்ல முடியாத எத்தனையோ பிரச்சனைகள் பலருக்கும் உள்ளது. இப்படி தவித்து கொண்டிருப்பவர்களுக்கு நிம்மதியும் நிவாரணமும் தரும் அற்புதமான மாதம்தான் புரட்டாசி மாதம். பலவிதமான துன்பங்களில் சிக்கி வெளியே வர வழி தெரியாமல் நீங்கள் தவித்து கொண்டிருக்கிறீர்களா? அப்படி என்றால் இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாளை மனதார வழிபாடு செய்ய துவங்குங்கள். இதற்காக அதிகம் செலவு செய்ய வேண்டாம், பரிகாரம் செய்ய வேண்டும், தினமும் கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்பதே கிடையாது. அதற்கு பதிலாக ஒரே ஒரு வழிபாட்டினை புரட்டாசி மாதம் முழுவதும் செய்து வாருங்கள். நிச்சயம் உங்களின் வாழ்க்கையில் மாற்றம் வரும். புரட்டாசி மாதத்தில் தினமும் மாலை 6 மணிக்கு வீட்டில் உள்ள பெருமாள் படத்திற்கு முன் விளக்கேற்றி துளசி சேர்ந்த நீரை வைத்து ஊதுபத்தி ஏற்றி பெருமாளையும் மகாலட்சுமியையும் நினைத்து பிரார்த்தனை செய்யுங்கள். பிறகு பெருமாளுக்குரிய ஒரு மந்திரத்தை 3 முறை, 27 முறை அல்லது 108 முறை சொன்னால் போதும். ஓம் கோவிந்தா முகுந்தா போற்றி, ஓம் திருமகள் மணாலா போற்றி, ஓம் ஹரி ஹரி நமோ நாராயணா போற்றி. இந்த மந்திரத்தை உங்களுடைய பண கஷ்டத்தை தீர்த்து வியாபார முன்னேற்றம், சம்பள உயர்வு, கடன் தீர்வு அனைத்தையும் தரும். புரட்டாசி மாதத்தில் பெருமாளின் பெயரை நினைத்தாலே அவர் உங்கள் வீட்டிற்கு வந்து அமர்வார். அதிலும் நாராயண மந்திரம், கோவிந்த நாமம் ஆகியவற்றை சொல்லி பெருமாளை வழிபட்டால் அவரது மனம் மகிழும். புரட்டாசி மாதத்தில் தினமோ அல்லது சந்தர்ப்பம் கிடைக்கும் போதோ அல்லது சனிக்கிழமைகள் மட்டும் பெருமாளுக்குரிய விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொல்லி வழிபடுவது மிக மிக விசேஷமானதாகும். இதை சொல்ல முடியாவிட்டாலும் காதுகளால் கேட்பது மிக மிக புண்ணியமான காரியமாகும். உண்மையான பக்தியுடன் ஒரே ஒரு முறை யார் அழைத்தாலும் ஓடோடி வரக்கூடியவர் வெங்கடேச பெருமாள். அவரை 1000 நாமங்கள் சொல்லி மனமுருகி அழைத்தால் வராமல் இருப்பாரா? உலகிற்கே படியளக்கும் பெருமாள் வந்தால் அவரது திருமார்பில் நீங்காமல் குடியிருக்கும் மகாலட்சுமி வராமல் இருப்பாரா என்ன? பெருமாளும் மகாலட்சுமியும் தம்பதி சமேதராக எழுந்தருளும் இடத்தில் அனைத்து விதமான செல்வங்களும் குறைவே இல்லாமல் பெருகிக் கொண்டே இருக்கும்.
புரட்டாசி மாதத்தில் நம்பிக்கையுடன் இந்த வழிபாட்டினை செய்து பாருங்கள். நிச்சயம் பலன் கிடைக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.